நெல்லை சந்திப்பு பகுதியில் வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு செய்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அவரை நவல சொல்லுங்க ரெண்டு பேரையும். இல்ல எங்களை அங்கே விடுங்க. ஆமா, தள்ளிக்கிடுங்க கொஞ்சம். சைடுல போங்க. ஹலோ.
விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மோகன். வணக்கம் மோகன். நெல்லையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நிவாரணப் பொருட்களை வழங்கிய காட்சிகளை நாம் பார்த்தோம். மேலும் தற்போது நெல்லை சந்திப்பு பகுதியில் அவர் ஆய்வை மேற்கொண்டார். அடுத்ததாக எந்த பகுதியில் முதலமைச்சர் தனது ஆய்வை மேற்கொள்ள உள்ளார், விவரங்கள் என்ன?
வணக்கம். தென் தமிழகத்தில் இரண்டு நாள் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக, பெய்து முடிந்த கனமழை காரணமாக சுமார் இங்கே வெள்ளமானது சூழ்ந்திருந்தது நெல்லை மாவட்டம் முழுவதும். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்களுக்கு நிவாரணப் பொருட்களானது வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பொருட்களின் ஒரு பொருட்களின் விலையான மதிப்பானது மதிப்பென்பது இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்புகளான பதினைந்து பொருட்களானது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பார்த்தோமானால் இந்த நிவாரணப் பொருட்களை வழங்கிவிட்டு இங்குள்ள ஆயிரம் இரண்டு மூன்று மக்களிடம் அவர்கள் கோரிக்கைகள் மற்றும் அவர்களை பற்றி, அவர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதை பற்றி அனைத்தையுமே கேட்டு விசாரிக்கக்கூடிய காட்சிகளும் நம்மால் காண முடிந்தது. இதைத் தொடர்ந்து இப்பொழுது முதலமைச்சர் மற்ற இடங்களில் ஆய்வு மேற்கொள்வதற்காக இப்போது நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள ட்ரேட் ட்ரேட் சென்டர் என்கிற பகுதிக்கு செல்ல இருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மோகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.